அனைவருக்கும் வணக்கம். தச மகா வித்யாகளின் அடுத்த தேவி யாருன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னுக்கு நம்ம ஆதிரை கிராஃப்ட் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. திரிபுர பைரவி என்பவர் தச மகா வித்யா எனப்படும் பத்து பெரும் தேவியருள் ஒரு முக்கியமாக அம்சமாகும். ஆதி சக்தியின், அதாவது பார்வதி தேவி உக்கிரமான வடிவங்களில் இவரும் ஒன்று. பைரவி என்ற பெயர் பிரமிக்க வைக்கும் என்று பொருள்படும். இவர் தனது பக்தர்களுக்கு அச்சத்தை அகற்றி சுப காரியங்களை செய்பவராக இருக்கிறார். திரிபுரத்தை எரிந்த சிவனுடன் சேர்ந்து பார்வதி தேவி பைரவியாக நடனமாடியதாக நம்பப்படுகின்றது. இவர் கழுதையை வாகனமாக கொண்டவர். சிவரூபம் என்பதால் நெற்றிக்கண்ணும் நான்கு கரங்களும் புலித்தோல் ஆடையாலும் உடையவள். கழுத்தில் மண்டை ஓடு மாலை அணிந்து திறந்த தலைகள் மற்றும் எலும்பு கோல் அலங்கரிக்கப்பட்ட இடுப்பு பட்டையின் காட்சி அளிக்கிறார். பைரவி தேவிக்கு சாந்தம் மற்றும் உக்கிரம் என இரண்டு விதமான தோற்றங்கள் உள்ளன. உக்கிர வடிவத்தில் அவள் சிவபெருமானின் உக்கிரமான வடிவமான பைரவற்றின் துணைவியாக சித்தரிக்கப்படுகிறாள். சாந்த வடிவத்தில் அவள் ஆயிரம் உதிக்கும் சூரியன்களின் பொலிவுடன் பிரகாசிக்கிறாள். அவளுக்கு நான்கு கைகள் உண்டு. அதில் ஜபமாலை, புத்தகம், அபாயமுத்திரை மற்றும் வரமுத்திரை ஆகியவற்றை ஏந்தியிருக்கிறாள். பைரவி அறியாமை, அகங்காரம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அளிக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துகிறார். இவள் குண்டிலினி சக்தியுடன் தொடர்புடையவள் மற்றும் மூலாதார சக்கரத்தை கட்டுப்படுத்தும் தெய்வீக கருதப்படுகிறாள். இது ஆன்மீக வளர்ச்சிக்கும் உதவுகிறது. இவருக்கு திரிபுர பைரவி, கால பைரவி, வீர பைரவி, சுபகாரி பைரவி மற்றும் சம்ஹார பைரவி போன்ற பல பெயர்கள் உள்ளன. உங்க எல்லாரையும் நான் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.